கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை 2362 பரீட்சை நிலையங்களில் நடைபெறவுள்ளது. இம்முறை பரீட்சைக்காக 2,46,521 பாடசாலை பரீட்சார்த்திகளும் 94,004 தனியார் பரீட்சார்த்திகளும் உள்ளடங்களாக 3,40,525 பரீட்சார்த்திகள் தோற்றுகின்றனர்.
අධ්‍යයන පොදු සහතික පත්‍ර උසස් පෙළ විභාගය සම්බන්ධයෙන් සියලුම ප්‍රචාරක කටයුතු අද දින එනම් නොවැම්බර් මාස 4 වෙනි දින මධ්‍යම රාත්‍රී 12න් පසු තහනම් කරනු ලබනවා.
இன்றுடன் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் தொடர்பான அனைத்து கற்பித்தல் செயற்பாடுகளும் இன்று, அதாவது நவம்பர் 4ஆம் திகதி நள்ளிரவு 12 மணியின் பின்னர் தடை செய்யப்படும்.
විභාගය සම්බන්ධ සම්මන්ත්‍රණ, දේශන, උපකාරක පන්ති පැවැත්වීම, ඒ වගේම තමයි අනුමාන ප්‍රශ්න සකස් ලැබී තිබෙන බවට විවිධ ප්‍රචාර විද්‍යුත් හා මුද්‍රිත මාධ්‍ය වලින් මේ සියලු ආකාරයේ විභාගය සම්බන්ධයෙන් උපකාරක කිරීමේ කටයුතු සියල්ල අද රාත්‍රී 12න් පසු තහනම් කරනු ලබනවා.
பரீட்சை தொடர்பான விரிவுரைகள், கருத்தரங்குகள், மேலதிக வகுப்புகள், அதேபோன்று பரீட்சைக்கு வரக்கூடிய அனுமானிக்கப்பட்ட கேள்விகள் வந்துள்ளதாக சமூக மற்றும் இலத்திரனியல் ஊடகங்களில் கருத்துக்களை வெளியிடுதல், இவ்வாறான பரீட்சையுடன் தொடர்புடைய பரீட்சைக்கு உதவக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளும் இன்று நள்ளிரவு 12 மணியின் பின்னர் தடை செய்யப்படுகின்றது.
මෙම නියෝග පිළිබඳව විභාගය සම්බන්ධ යම්කිසි අනුමාන ප්‍රශ්න පත්‍ර සමාජ මාධ්‍ය දාලා ආදී මුදා හැරීමේ කටයුතු සිදු කරන යම් පුද්ගලයෙක් සිටිනම් පිළිබඳව විභාගය සම්බන්ධ යම්කිසි අනුමාන ප්‍රශ්න පත්‍ර සමාජ මාධ්‍ය දාලා ආදී මුදා හැරීමේ කටයුතු සිදු කරන යම් පුද්ගලයෙක් සිටිනම් ඔවුන්ට නීත්‍යානුකූලව කටයුතු කිරීම Sri Lanka විභාග දෙපාර්තමේන්තුව සැලසුම් කර තිබෙනවා.
இந்த அறிவித்தலை பின்பற்றாமல் பரீட்சைகள் தொடர்பில் ஏதேனும் அனுமானிக்கப்பட்ட பரீட்சை வினாத்தாள்களை சமூக ஊடகங்களில் வெளியிடுவார்களாயின் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு பரீட்சைகள் திணைக்களம் தீர்மானித்துள்ளது.